வணக்கம், AI உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI உலகத்துல என்ன புதுசா நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். கூகுள் வந்து ஜெமினி வாய்ஸ் 2 அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது ஒரு next level AI voice assistant. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? உங்க வாய்ஸ அப்படியே கேட்டு கத்துக்கிட்டு அல்ட்ரா லோ லேட்டன்சி, அதாவது ரொம்ப ரொம்ப கம்மி தாமதத்துல உங்க குரல்லையே பேசும். யோசிச்சு பாருங்க, இனிமே AI பண்ற ஃபோன் கால்ஸ் நிஜ மனுஷங்க பேசுற மாதிரியே இருக்கும்னு கூகுள் சொல்றாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, AI குரலுக்கும் மனுஷ குரலுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமை அது எவ்வளவு சீக்கிரம் வருதுங்கிறது தான். கேட்கவே ஒரு மாதிரி பிரமிப்பா இருக்கு இல்லையா? சரி, அடுத்ததா கிரியேட்டிவ் சைட் போலாம். ஜூலை 14 மெட்டா இருக்காங்க இல்லையா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கவங்க, அவங்க AI-ரீல் ப்ரோ, அதான் AI reel bro அப்படின்னு ஒரு AI video எடிட்டரை கொண்டு வந்திருக்காங்க இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரீல்ஸுக்காக. இது வந்து LLMA 4 அப்படிங்கிற அவங்களோட டெக்னாலஜியை யூஸ் பண்ணி வீடியோவை தானாவே கட் பண்றது, அதுக்கேத்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறது, ஏன் வாய்ஸ் ஓவருக்கு கூட சஜஷன்ஸ் கொடுக்கறதுன்னு பல வேலைகளை செய்தான். வீடியோ கிரியேஷன் மாதிரி வேலைகள்ல கூட AIயோட ஆட்டோமேஷன் திறமைகள் எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னு இது காட்டுது பாருங்க. இதனால இனிமே வீடியோ எடிட்டிங் ஒருவேளை எல்லாருக்கும் இன்னும் ஈஸி ஆகலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் அடிப்படை AI மாடல்கள் எவ்வளவு பவர்ஃபுல் ஆகிட்டு வருதுன்னு பாப்போமா? ஜூலை 15 OpenAI நிறுவனம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களோட GPT-5 பத்தின ஒரு இன்டர்னல் ரிப்போர்ட் அது வெளியே கசிஞ்சிருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, GPT-5 இப்போ க்ளோஸ்ட் பீட்டா டெஸ்டிங்ல இருக்குதாம். இது வெறும் டெக்ஸ்ட் மட்டும் இல்ல, குரல், வீடியோ, ஏன் 3D model வரைக்கும் பல வகையான இன்புட்ஸ ஒரே நேரத்துல ஹேண்டில் பண்ணக்கூடிய மல்டி மாடல் திறனோட இருக்குமா. இது எதுக்குன்னா முக்கியமா பர்சனல் AI assistant அனுபவங்களை உருவாக்கத்தான் இதை டெவலப் பண்றாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுது? கூகுள் வாய்ஸ் மாதிரி, அமேசான் ரோபோ மாதிரி தனித்தனி AI இல்லாம எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு சிங்கிள் இன்டகிரேட்டட் அசிஸ்டன்ட், அந்த திசையை நோக்கி நாம வேகமா போறோம்னு புரியுது. இப்ப கொஞ்சம் ஹார்ட்வேர் பக்கம் போவோம். ஜூலை 16ஆம் தேதி நம்ம இந்தியா தன்னோட முதல் உள்நாட்டு AI chip சக்தி AI அதிகாரப்பூர்வமா லான்ச் பண்ணிருக்காங்க. இதோட நோக்கம் என்னன்னா, ரொம்ப குறைஞ்ச விலையில AI computing பவரை கொண்டு வரணுங்கிறது. இது வந்து என்விடியாவோட எட்ஜ் AI சிப்புகளுக்கு ஒரு குறைஞ்ச விலை போட்டியா இருக்கும்னு சொல்றாங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், AI டெக்னாலஜிங்கிறது சில பெரிய கம்பெனிங்க கையில மட்டும் இல்லாம நம்ம நாடு மாதிரி பிராந்திய அளவுலயும் குறைஞ்ச செலவுலயும் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியம். AI பரவலாக்கத்துக்கு இது உதவும். சரி, சிப்ல இருந்து இப்ப நம்ம வீட்டுக்கு வருவோம். ஜூலை 17 அமேசான் அவங்களோட வீட்டு ரோபோ ஆஸ்ட்ரோ அதோட வெர்ஷன் 2.0 அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
இதுல என்ன புதுசுன்னா, ஒரு பெரிய மொழி மாதிரி, அதாவது LLM integrate பண்ணிருக்காங்க. அதனால இந்த ரோபோவால நம்ம கூட ரொம்ப இயல்பா பேச முடியுமாம், வீட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமாம், செக்யூரிட்டி வேலைகளையும் பார்க்க முடியுமாம். சிலர் இதை எப்படி சொல்றாங்கன்னா, மூளையோட சக்கரத்துல வர்ற அலெக்சான்னு, Alexa on wheels with brain. யோசிச்சு பாருங்க, வீட்டு வேலை செய்யற ரோபோ நம்ம கூட சகஜமா பேசினா எப்படி இருக்கும்? அந்த காலம் ரொம்ப தூரத்துல இல்லைன்னு இது காட்டுது. கடைசியா, இவ்ளோ விஷயங்கள் AI பண்ணும்போது அது உருவாக்குற கலை படைப்புகளுக்கு யாரு ஓனர்? அந்த கேள்வி வருது இல்லையா? ஜூலை 18 ஐரோப்பிய யூனியன் வந்து AI உருவாக்குன கலை படைப்புகளோட காப்பிரைட் சம்பந்தமா ஒரு வரைவு ஒழுங்குமுறை, அதாவது ஒரு டிராஃப்ட் ரெகுலேஷனை வெளியிட்டிருக்காங்க. AI செஞ்ச ஒரு பெயிண்டிங்கை எப்படி விக்கிறது, யாருக்கு அதுல உரிமை இருக்கு, இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் அதுல முன்மொழிஞ்சிருக்காங்க. இது கிரியேட்டிவ் கம்யூனிட்டிஸ் மத்தியில ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்கு. இதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு பார்க்கணும். AI வளர வளர அதுக்கேத்த மாதிரி சட்டத்திட்டங்கள், நெறிமுறைகள் எவ்வளவு அவசியம்னு இது நமக்கு காட்டுது. பாத்தீங்களா, ஒரே வாரத்துல voice technology, video editing, language models, chips, வீட்டு ரோபோ, ஏன் சட்டம் வரைக்கும் AI எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு. இந்த வேகம், இந்த மாற்றங்கள் ரொம்ப சீக்கிரமாவே உங்க டெய்லி லைஃபையோ அல்லது உங்க வேலையோ எப்படி பாதிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? கம்யூனிகேஷன், கிரியேட்டிவிட்டி, ஏன் நம்ம வீட்டுக்குள்ளே AI இவ்ளோ டீப்பா வரும்போது எது நிஜமாவே மனுஷனால செஞ்சது, எது ஒரிஜினல், இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் என்ன அர்த்தம் இருக்கும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, அடுத்த அப்டேட்ஸோட சீக்கிரம் சந்திக்கலாம். நன்றி.